Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா Pollachi to Coimbatore main highway road பேஸில் கோவில்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு நல்ல க்ரீனிஷான ஏரியா, நல்ல வாட்டர் சோர்ஸுக்கிற ஏரியாவில் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூருக்கு மிக அருகில் வேணும் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாமுங்க. கிணத்துக்கடலேருந்து ஒரு பதினைந்து நிமிடம் ட்ராவலுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு முப்பது நிமிடம் ட்ராவலில் வந்துடலாம். பொள்ளாச்சிலேருந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிடம் ட்ராவலில் மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ஹைவே ரோட்டுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தோப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவான வயசு கன்று மரங்கள் தான். உங்களுக்கு ஒரு பதினஞ்சு பதினேழு வயசு நாட்டு மரங்கள் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்குது. உங்களுக்கு தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிளியராக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கிளியராக இருக்குதுங்க. போரு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டில் அவைலபிளாக இருக்குதுங்க. பாசனம்னு அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா நாட்டு மரங்களுக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணீர் பாய்ச்சிக்கிறாங்க. கரெக்டான நல்ல நாட்டு மரங்களாக தான் வந்து இருக்குதுங்க. காப்புடுன்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் நீங்கள் பண்ணும்போது கொடுக்குற காடுங்க. ஸோ நீங்கள் வாங்கி கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல காப்பு ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குனாலும் நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் சைஸில் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டியோட ரேட் அப்படின்னு பார்க்குறப்போ எக்ஸாக்டாக ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. கிணறு, சர்வீஸு, ஃப்ரீ இபியோடு இருக்குது. உங்களுக்கு ஒரு ஏக்கரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை எழுபத்தஞ்சு லட்சம். ஒரு எழுபது லட்ச ரூபா முன்ன பின்ன நம்ம பேசிக்கலாமுங்க. அதாவது நீங்கள் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கிறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா ரேட் வைஸ் அப்படிங்கிறது டேரெக்டாக நம்ம கொஞ்சம் மாறுபடும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா பேசி முடிச்சு கொடுத்துடலாம். நம்ம Om Sai Real Estate YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நல்ல வீடியோஸ்க்காக.